எனக்கு இதாக தான் இருக்கு கொஞ்சம்.
முட்டுக்காயா போட்டாலும்
ஆனால் நாங்கள் இது வந்து ஃபஸ்ட் டைமாக தான் செய்ய போகிறோம். இது கங்காண்ண தான் ஐடியா போட்டது, பூசணிக்காயில் சிக்கன் பிரியாணி.
நிப்பாட்டுங்க.
ஓகே, அப்போ நாங்கள் முன்னுக்கு வெட்டி எடுத்துட்டாங்க. முன் பக்கத்தை பார்ப்போம்.
கேம்பிங்கு போய் கொளுத்தி போட்டு இப்படி இருந்தது என்ன மாதிரி இருக்கும்.
கேம்பிங்
அப்படியே ஐயா, நீ திருப்பி கேம்பிங்.
கேம்பிங் வந்து எப்படியும் மணலுக்குள்ள வைக்கணும். ஓகே, இப்போ நாங்கள் வந்து மசாலாவை இதுக்குள்ளே போடுவோம். பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லி மேலே போய் பார்ப்போம். எங்க எப்படி இருக்குமென்னு நினைக்கிறீங்க?
இதுல வையப்பா.
பூசணிக்காயில் நாங்கள் போட்டு கங்காணிட்ட கேட்டு பார்ப்போம். இந்த சிக்கன் பிரியாணி பூசணிக்காயில் தம் போட்டது எப்படி இருக்குது, மற்ற பிரியாணி எப்படி இருக்குது, ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய எங்க இருக்கிறேன். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். எங்கள் அண்ணன் வந்திருக்கிறார். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் பார்த்துருப்பீங்க ஏற்கனவே நிறைய பேர் சிக்கன் மற்ற நிறைய பிரியாணி பார்த்துருப்பீங்க. நாங்கள் இன்றைக்கு புது முயற்சியாக வந்து வேறங்க இதில் பூசணிக்காய் இருக்குது. பூசணிக்காயில் வந்து சிக்கன் பிரியாணி வந்து பூசணிக்காயில் செய்ய போகிறோம். நீங்கள் ஏற்கனவே பார்க்காட்டிக்கு இது வந்து உங்களுக்கு புது புது ஐடியாவை தான் நாங்கள் இதை செய்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு புதிய முயற்சி.
யா, அப்போ நாங்கள் வந்து இப்போ பூசணிக்காயை வந்து வெட்டிட்டு பூசணிக்காய்க்குள்ளே தான் அரிசி போட்டு சிக்கன் பிரியாணி மாதிரி செய்ய போகிறோம். இப்போ பூசணிக்காயம் அந்த மூடி அளவுக்கு வெட்ட போகிறோம். அப்போ கங்காண்ணா இப்போ தான் வந்தவர். அப்போ வேலையிலேருந்து அவர் தான் வந்து சொன்னார், இப்படி சிக்கன் பிரியாணி வந்து பூசணிக்காயில் செய்யலாம் ரெண்டு சொல்லி. அப்போ அதைத்தான் நாங்கள் இப்போ எங்களோட வீட்டு தோட்டத்துக்குள்ளே தான் வச்சு செய்ய போகிறோம். இப்போ நாங்கள் வந்து பூசணிக்காயை அந்த முன்னுக்கு மூடி அளவுக்கு வெட்ட போகிறோம். இந்த அரிசியல் சிக்கன் அதுகள் போடுறோம். ஓகே, அப்போ நாங்கள் இப்போ சதுரமாக வெட்டிட்டு கீழே ரெண்டுட்டு இனி வந்து அந்த மூடியை அப்படியே வெளியில் எடுக்கணும்.
இல்லப்பா.
ஓகே, அப்போ நாங்கள் இப்போ வெட்டி ஸ்க்ரூ
நரம்பு பிடிச்சி
ஓ, அந்த இது கொஞ்சம்
ஒன்று போட்டு அந்த முன் காம்பு வந்து உடைஞ்சிட்டா இப்போ ஸ்க்ரூ போட்டு இதன்றோம்.
இந்த கத்தி வச்சு கொஞ்சம் கீழே வெட்டணும். அப்படி அப்படித்தான். அந்த அப்படி வெட்டினா அந்த இது.
ஓகே, அப்போ நாங்கள் வெட்டிட்டு தான் இதுக்கு எத்தனை சுண்டு அரிசி போடலாம் என்ன மாதிரின்னு சொல்லி பார்க்க போகிறோம்.
அதான்டா தானே
நாங்கள் நெருப்பில் போட்டு வைக்க உடனே வெளியில் பானையில் ஒரு புதிய சட்டியை வச்சு தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சா அது வந்து
அது பக்காண்டா அமைஞ்சிருங்க. 5 நிமிஷத்துல பூசணிக்கா ஒரு செகண்ட்ல அமைஞ்சிடலாம் தெரியும்.
ஆனா
களி நெருப்பண்டா லேட் ஆகும். அவங்க பக்கண்டா அமைஞ்சிரும்.
நெருப்புண்டாலும் நீங்க அரிசி போட்டா வைக்கிறதுன்றது எனக்கு இதாக தான் இருக்கு கொஞ்சம்.
முட்டுக்காயா போட்டாலும் என்ன?
ஆனால் நாங்கள் இது வந்து ஃபஸ்ட் டைமாக தான் செய்ய போகிறோம். இது கங்காண்ண தான் ஐடியா போட்டது, பூசணிக்காயில் சிக்கன் பிரியாணி.
நிப்பாட்டுங்க.
ஓகே, அப்போ நாங்கள் முன்னுக்கு வெட்டி எடுத்துட்டாங்க.
நல்ல கலரா இருக்கு.
முன் பக்கத்தை பார்ப்போம்.
நல்ல சிகப்பு. ஆனா இது
நல்ல இதாக இருக்குது. இதுக்குள்ளே தான் நாங்கள் வந்து போட்டு ரெண்ட போகிறோம்.
கரண்டி, பெரிய கரண்டி, பெரிய கரண்டி.
இனி இதெல்லாம் குடாஞ்சு எடுக்கணும். ஓகே, அப்போ நாங்கள் இனி வந்து அப்படியே
கத்தியால் விட்டு போயிருந்தா நாளை கிண்டி கிண்டி எடுக்கலாம்.
யா,
சுரண்டி அந்த இதால் சுரண்டி எடுத்துட்டு தான் இதாண்ட போகிறோம்.
கொண்டு வாங்க. நாங்கள் சொல்லிட்டோமா?
எங்கே எவ்வளோ இதான்னு சொல்லி
சுரணுங்க சுரணுங்க சுரணும். எல்லாரும் ட்ரை பண்ணதான். ஆனா இதுக்கு ரெண்டு சுட்டு தான் போகுது.
ரெண்டு சுண்டோ
ரெண்டு சுண்டு
சந்தேகம் நல்லா வர,
பூசணிக்காயில் சிக்கன் பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
நல்லா வரும், நல்லா வரும் வணக்கம்.
சமைச்சு சாப்பிட்டு எப்படி இருக்குது என்று சொல்லி பார்த்துட்டு நீங்களும் இதே மாதிரி உங்களோட விட்ட பூசணிக்காயில் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஆனா இதுக்கு அந்த திப்பிலி கத்திக்கா
இப்போ நாங்கள் வந்து பூசணிக்காய் எல்லாம் போட்டு ரெடி ஆட்டி இதில் வந்து சிக்கனுக்கு வந்து மஞ்சள் போட்டு இதை என்ன அன்னாசி பூ
அன்னாசி பூவும் பட்டையும் போட்டு அவிய விட்டுருக்கேன்.
போட்ட பட்டையும் போட்டு வந்து அடுப்பில் வந்து அவிய வைக்கிறோம். அவிய வச்சுட்டு தான் இனி வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் மசாலா ஐட்டங்கள் எல்லாம் அரைக்கணுமல்லோ.
இதுக்குள்ள வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், என்னது
இப்ப தம்பி என்ன சொல்றாங்கன்னா, அண்ணா அண்ணா
உள்ளி இருக்குது,
நட்சத்திர இது இஞ்சி, உள்ளி வாயில கடிபடாத மாதிரி முழு கழுமே அரைச்சி எடுக்க போறேன். நான்
சூப்பரா சொல்லாம
ஓகே ஹாய் தோசான். ஓகே, இதில் வந்து வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சிருக்கு. இதில் வந்து கொத்தமல்லியில் இது வந்து தக்காளி பழம். இந்த இப்படித்தான் வெட்டணும். ஒரு பாதியை வெட்டிட்டு இப்படி இந்த சைஸில் வெட்டினா சரி. வெட்டிட்டு இனி எல்லாம் போட்டு வதக்கணும் மேடம். ஓகே, இப்போ நல்லா சிக்கன் வந்து அவிஞ்சு கொண்டு இருக்குது. தக்காளி பழம் எல்லாம் வெட்டி வச்சு
போர்டு மட்டும்தான் ஹோஸ்டல் போல
இப்போ வந்து நாங்கள் இது வந்து நெய் தான். முதல் நாங்கள் வந்து எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் அப்புறம் பூசணிக்காயில் போட்டு செய்ய போகிறோம்.
பிரியாணிக்கு ரெடி பண்ணிட்டேன்.
இப்போ வந்து இதில் நெய் எல்லாம் போடுறோமல்லோ. இப்போ என்ன செய்ய போகிறோம்ன்றதை சொல்லுங்க. என்ன செய்ய போகிறோம்?
பிரியாணி செய்யலாம்.
ஓ, இப்போ நாங்கள் வந்து எல்லாம் மசாலா எல்லாம் போட்டு சட்டிக்கை போட்டு எல்லாம் குழாச்சிட்டு தான் அப்புறம் பூசணிக்காய்க்காய் போட்டு
பிரியாணியை போட்டுட்டு அந்த ஆவியில் ஆவியில் வர்றதை இந்த பூசணிக்காய்
தம் பிடிக்கிற பதிலாக பூசணிக்காயில போட்டு தம் பிடிக்க போகிறோம்.
ஒரு மனம்
புதிய முறை. ஓகே, இப்போ வந்து நாங்கள் வெங்காயம் போடுறோம். ஓகே, இப்போ நாங்கள் வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா தாளிச்செடுத்துட்டு தான் மசாலா அந்த இடித்து வச்சதுகளை போட போகிறோம். மசாலா ஐட்டத்தை. இது வந்து கல் உப்பு.
கண்டிப்பாக பார்த்தேன்.
நான் சூஸ் பண்ணேன்.
எங்களுக்கு இடம் கூட இருக்கு, கீழே வைக்கலாம் ஃப்ரிட்ஜு. இப்போ இந்தியாவில் சிக்கன் அவிஞ்சு கொண்டு இருக்கு. இந்தியாவில் வெங்காயம் புது இந்த கொத்தமல்லியில எல்லாம் போட்டு வதக்கி கொண்டிருக்கிறோம். இதில்
5 சுண்டு அரிசி போட்டிருக்கிறேன் பாஸ்மதி.
ஓகே
கூட அந்த மாதிரி
ஓகே, இப்போ வந்து எல்லாம் ரெடியாகுது. இனி வந்து நாங்கள் பூசணிக்காயை வெளியில் கொண்டே தான் நாங்கள் வந்து தம் போட போகிறோம் பிரியாணியில்.
இல்ல இதண்டி போட்டு பாப்பேன். நான் போட்டுட்டு உள்ளுக்குள்ள போட்டு சூடாக்கி பார்ப்போம்.
இதில் வந்து ரைஸுக்குள்ளே வந்து அன்னாசி பூ பட்டை அதுகள்லாம்
அவன் ஏரியாவில தானே சமைக்க சும்மா சமைக்க எங்க போகணும்.
எனக்கு இந்த
போடுறோம்.
அவங்க கட்டாயமா பட்டையும் அவங்க இது நாங்க ஸ்ரீலங்கால போடுறது கூடுதலா கருவேப்பிலை மற்ற எந்த ஒன்று போடுறோம் முன்னாடி.
பிரியாணி நானும் அங்க அவள் போடுவான். அங்க
ரம்ப போடுற மாதிரி அவங்க செய்வாங்க. சிங்களவர்கள் எல்லாரும் அப்படிதான்.
எங்கட காந்தண்ட பாய்க்கு செய்யறோம் பிரியாணி அவ செய்யறான்னு சொன்னா இனிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ
நல்ல டேஸ்டா இருக்கும். இனிப்பு கூடுதலா இருக்கும்.
இதில் தக்காளி போட்டு வதக்க போகிறோம்.
போறவே
இந்தியாவில் வந்து சிக்கன் அவிஞ்சு ஒன்று இருக்குது. இந்தியாவில் வந்து எல்லாம் நடிச்சு மசாலா எல்லாம் ரெடி ஆக முடியாத நாங்கள் பூசணிக்காய் உள்ளே வச்சு தம் பிடிக்க போகிறோம்.
அது
இப்போ மசாலா ஐட்டங்கள் எல்லாம் போட்டு நல்லா அரைச்சி கொண்டு இருக்கிறோம்.
கட்ட வேண்டிய கிடக்குது.
இப்போ வந்து நல்லா அரைப்பட்டு இன்னும் ஒரு கொஞ்சம் அரைக்கணும்.
அரவணை இல்லைங்க.
கடையெல்லாம் வந்து இப்ப கொஞ்சம் வாங்கி போனா போட பழைய வழி இப்ப வாங்கியிருக்காங்க என்று சொன்னால் ஒரு கிலோ எனக்கு எவ்வளோ நேரம் இருக்கு.
பாருங்க எவ்வளோ நேரம் சொல்லுங்க.
சாம்பலுக்கு போட்டு தாக்கணும். சாம்பல் இருக்கு, சுடு சாம்பலுக்கு போட்டு தாக்கணும்.
இப்போ ஸ்ரீலங்காவில் வந்து இது மணலை போட்டு மேலே காவலியெல்லாம் போட்டு
மணல் யா இதை போட்டுட்டு காவலியெல்லாம் போட்டு அந்த கண்ணாடியெல்லாம் போட்டு கொளுத்தி போட்டு அந்த இது வேற வந்து என்ன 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 இது இருக்குன்னோ என்ன சாம்பல், அந்த சாம்பல்ல மூடி மேலே போட்டுட்டா அது
இப்போ நாங்கள் வந்து இது ஒரு புது முயற்சி தானே. மற்றது வந்து இப்போ இந்த வீடியோ பார்க்குறாக்கள் இது நாங்கள் வந்து புதுசாக தான் ட்ரை பண்ணோம், புது எங்களுடைய ஒரு புது முயற்சி தானே.
ட்ரை பண்ணிக்கணும்.
ஆனால் இதை வந்து இப்படி நாங்கள் செய்துட்டு எப்படி சாப்பிட்டு பார்த்தா தெரியும் எப்படி வருது.
எனக்கு அதான் சொல்றேன், இது இதனால விட்டா வந்து உள்ள அவியுமா
ஏன் நாங்கள் போடத்தானே போகிறோம், போட்டு பார்த்தா தெரியும்.
போட்டு புரிஞ்சா எடுத்து வச்சுருக்கீங்களா சாப்பிட்றாங்க.
மற்றது வந்து இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நான் கடைசியாக சொல்லுவோம் எப்படி இருந்ததுன்னு சொல்லி நான் வெயிட் பண்ணி பாருங்க. ஓகே.
இது தாங்க நான் வீட்டை ஒன்று வை ரை
மற்றது வந்து எங்களோட தோட்டத்தில் விளைஞ்ச பூசணிக்காய் ரெண்டு இருக்குது. அது சின்ன நண்டை வழியாத்த நாங்கள் வந்து இதை கடையில் தான் பண்ணினாங்க. எங்களோட பூசணிக்காய் ரெண்டு இருக்குது, அது சின்ன பூசணிக்காய்.
இருக்கிற பூவெல்லாம் பிடிச்சி மாலை கட்டணும், காய்க்கிற காயெல்லாம் பிடிச்சி கறி காய்ச்சணும். சரியா? அதுதான்
அரிசி பேக் எடுத்து வைங்க.
உங்களுடைய தாரக மந்திரம்
யா. பூவை கண்டா மாலை கட்டி சாமிக்கு போடணும், காயை கண்டா கறி காய்ச்சி கோப்பையில போடணும், சாப்பிடணும்.
சமைக்கணும்.
யா
ஓகே, அப்போ நீங்கள் கண்டினியூ பாருங்க. நாங்கள் இதுக்கு போட்டு சாப்பிடக்குள்ள பார்ப்போம் எப்படி வருது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதுதான் வந்து எங்களுடைய தோட்டத்தில் வந்து விளைஞ்ச பூசணிக்காய் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க.
என்ன
இதான் வந்து நீங்கள் அந்த மேல் மூடியோட அப்படியே சுற்றி அறுதியா
இப்படி இந்த மாதிரி வட்டத்தை விட இப்படியே அறுத்து விட்டா எடுக்கலாம், இப்படியே தூக்கலாம்.
அறுத்துட்டு ப்ரைஸ்
நீ அவளை காட்டுறதுன்னு நான் ஒரு வீடியோ எடுத்து கூட உங்களை கொண்டாந்து காட்டுறேன்.
ட்ரை பண்ணி பாருங்க. ஐயா பார்த்துட்டு அப்படியே இருந்தால் அப்படியே ட்ரை பண்ணி பாருங்க.
இது செய்யாது.
அப்ப அங்க போவான் தம்பிட்ட போவான்.
ஆட்டோ
நான் இந்த பின்னால சட்டி பானை எல்லாம் கொண்டேன்.
யா இப்படி தண்ணி யா
இப்ப இவ்வளோத்துக்கு தண்ணியை விட்டு இவ்வளோத்துக்கு இதை விட கொஞ்சம் பெரிய பானையில சட்டியை தண்ணியை விட்டு உள்ள அதுல அவியே இந்த செய்யறது பார்க்கலாம்.
ம் யா ட்ரை பண்ணி பார்ப்போம். நாங்கள் இன்றைக்கு இதில் மணலில் போட்டு சுட்டுறதையும் பார்ப்போம். முதலையும் பிறகு நாங்கள் நல்ல சக்ஸஸாக வந்தேன்டா இப்படியும் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே, இப்போ நாங்கள் அரைச்செடுத்த மசாலா போடுவோம். இந்தியாவில் வந்து ரைஸ் வந்து அவங்க இருக்குது. இதுதான் மசாலா. பிரியாணி வரலாற்றின் முதல் முறையாக பூசணிக்காயில தம் பிரியாணி.
பூசணிக்காய் பம்பிடித்தம் ஐங்கரன்.
இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய வீட்டு தோட்டத்தில் தான் வந்து இந்த பூசணிக்காய் சுட போகிறோம். இப்போ மணல் வந்து போட்டுட்டு மணலை சுற்றி வந்து கட்டையை போட்டு எரிக்க போகிறோம். அப்படி தானேங்க? ஆ, எல்லாரும் தான் இல்லை, நான் சொல்கிறேன் என்ன உங்களோட ஐடியா? இப்போ என்ன இப்படி சுற்றி வச்சுட்டு ஏ மணலை வந்து நாங்கள் சூடாக்கணும்.
மேலே கொளுத்துவோம். கொளுத்தி போட்டு எரியப்பட்டு அந்த கனல் வரும். அந்த கனலை மண்ணுக்குள்ள போடுவோம். போட்டுட்டு பிறகு மண்ணுக்குள்ள பூசணிக்காய் வச்சு போட்டு பிறகு மேலே கட்டையில போட்டு கொளுத்தி பார்ப்போம்.
ஏ ஏ இப்படி நல்ல மணலை ஹீட் ஆக்கிட்டு
எப்படி போட்டு கொளுத்துவோம். கொளுத்தி போட்டு இப்போ கொளுத்துவோம். அப்போ மணல் போடுவோம். இல்லை மணலுக்கு தாப்பம்
இப்போ நாங்கள் இதில் சருகெல்லாம் போட்டு இதாண்டிட்டு இனி இதுக்கு மேலே தான் பூசணிக்காயை வச்சு செய்ய போகிறோம்.
நான் இது பண்ணி பானையில தண்டி போட்டு பூசணிக்காய் போட வண்டிக்காய் போட்டு வச்சு இந்த பைத்தங்காய் விழா குட்டியில போட்டு அவிக்கிறவங்க ஐயா.
ம் ம் ஆனால் இப்படி மரவள்ளி கிழங்கு நாங்கள் வச்சு சாப்பிடலாம். மீனும் சுடலாம், எந்த உடன் மீன் வாங்கலாம்.
சுற்றுலா அந்த மண் போயிருங்க. கணக்கு மண் போட்டு மண்ணுக்கு
ம் இப்போ குளிரண்ட வடியாதங்க, இது வக்கியாண்டா நல்லா இருக்குங்க. ஓகே, இப்போ வந்து நாங்கள் வந்து மசாலாக்குள்ள வந்து சிக்கன் காலை போட்டு நாங்கள்
வந்துடா வெற்றி தான். முதல் முதல்
நாங்க கொஞ்சம் அவிச்சிட்டு தான் போடுவோம்.
ம்
உடல் ஓலை ஓலை பண்ணி நான் பெரிய பூசணிக்காய் வேண்டி நான் பெரும் வீடியோ போடுவேன். நான்
வெங்காயம் சொல்கிறேன் என்னண்டா, பெருசாக ஒரு வீடியோ உண்டால் செய்ய போதா பாருங்க, ஆதாரமா இதுதான்.
இந்த வீடியோ கூட இருக்கும், இந்த வீடியோ
பெரிய ஒரு டியூட்டி வர போகிறோம்.
இந்த வீடியோ இருக்கும், இந்த வீடியோ இருக்கும். பி1
இப்போ வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணிட்டு இதில் வந்து அரைவாசியை தான் நாங்கள் வந்து இதில் போட போகிறோம். பூசணிக்காய்க்குள்ள அரைவாசி வந்து நார்மலாக இதில் தான் தம் போட போகிறோம். என்ன அப்படி தான் நாங்கள்? ஆ,
போட்டு நல்லா இருக்கோ இல்லையோ இல்ல
எத்தனை காலப்பா போடுறது?
இப்போ நாங்கள் வந்து பூசணிக்காயில் தம் போட போகிறோம். இப்போ கீழே பேஸ்மெண்ட் கீழே எங்களை வீட்டு தோட்டத்தில் என்ன போட போகிறோம். இப்போ வீட்டு இப்போ இதில் பூசணிக்காய் மசாலா ஐட்டம் ரைஸ் எல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்கு. அப்போ இது நல்ல குளிர் இருக்குது. அப்போ கங்காண்ண வந்து இது கூதல் காயிறார். எங்களுடைய வீட்டு தோட்டம் பாருங்க, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இனித்தான் நாங்கள் நடப்போகிறோம்.
கேம்பிங் போய் கொளுத்தி போட்டு இப்படி இருந்தது என்ன வேணும்?
ம் கேம்பிங்
ஓகே ஐயா, நீ திருப்பி கேம்பிங்
கேம்பிங் வந்து எப்படியும் பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ ஓகே, அப்போ நாங்கள் இப்போ பூசணிக்காயை தணலுக்கு வைப்போம், மணலுக்குள்ளே வைக்கணும். ஓகே, இப்போ நாங்கள் வந்து மசாலாவை இதுக்குள்ளே போடுவோம். போட்டுட்டு இனி சுடுதண்ணிக்குள்ளே சுடுதண்ணி கொண்டு வந்து நீங்கள் இல்லை சுடுதண்ணியை இதாண்டிட்டு கொஞ்சம் முடியல சுடுதண்ணி, ஏண்டா நல்லா உள்ளுக்காடம் தானே நாங்கள் தான் பிடிக்க போகுது.
சுடுதண்ணி இன்னும் கொஞ்சம் முடியலாம் போல டக்குன்னு.
கோப்பையே இல்லாத இந்த மாதிரி பூசணிக்காய்
ஓகே, இப்போ பாருங்க உள்ளுக்க வந்து மசாலா எல்லாம் போட்டு இருந்தது. கொஞ்சம் சூடாக முடிய போடுவோமா என்ன மாதிரி?
கிண்டி போட்டு
இல்லையா?
கீழே உள்ள எல்லாம் மிஸ் பண்ணி
ஓகே, இப்போ பாருங்க பூசணிக்காய் நல்லா அவிஞ்சோன்னு இருக்குது. இப்போ வந்து உள்ளுக்கு மசாலா எல்லாம் இருக்குது தானே, இந்த மசாலா வந்து கொதிக்க வலிக்கிட்டு முடியத்தான் நாங்கள் இனி வந்து ரைஸை உள்ளுக்கு போட்டுட்டு மூட போகிறோம். துக்கா வந்து நிற்கி. ஹாய் துக்கா, துசான்.
ஹாய் சொல்லுப்பா.
ஹாய்.
ஓகே, வியூவர்ஸுக்கு என்ன சொல்கிறீங்க? ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு. ஏண்டா இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் நாங்கள் வந்து நிறைய வீடியோ போடுறது எங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்குது.
பாரு.
இல்லையா? ஓகே, அப்போ நாங்கள் இனி ரைஸை உள்ளுக்கு போட போகிறோம்.
அதுக்கு என்ன போடலாம்? இல்ல இல்ல
ஃபுல்லாக வருமாண்டான்னு நினைக்கிறோங்க.
சரி,
இது வந்து எங்களுடைய புது முயற்சி தான்.
டேஸ்ட் எப்படி இருந்தது?
ஐயா, அப்படியே வச்சுட்டு. ஓகே, அப்போ ரைஸ் எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து எல்லாம் மசாலா எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து பூசணிக்காயை மூடி விட போகிறோம்.
வந்து எந்த முகத்துல
மூடிட்டு தம் போட்டு விட்டால் பிறகு கொஞ்சம் நேரத்தால நாங்கள்
I want to eat some.
Video வாங்க, வீடியோ வாங்க.
ஓகே, அப்போ நாங்கள் இனி மூடுவோம். ஓகே, அப்போ மூடிட்டு நாங்கள் இனி இதால் மேலே வந்து இந்த பேப்பரால் ரெண்டு விட போகிறோம்.
பூசணிக்காயில பிரியாணி ஓகே, அவ்வளோ அது உள்ளுக்குள்ள கசமுள்ள கரைஞ்சி கரைஞ்சி வரும்.
ஓகே, அப்போ பூசணிக்காய் போட்டுட்டு நல்லா பிரியாணி எல்லாம் போட்டு நல்லா வெந்தோன்னு இருக்குது.
ஏன் மூடிய போடுங்க. இன்னும் இருக்கு.
இப்போ வந்து நாங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
கொஞ்சம் ஒன்றையும் காணல சுடுது.
நீ உனக்கு செய்கிற வேறு.
அது சுடுது. இது
ஓகே, இதை பக்கம் ஒரு தண்ணியில் கழுவு. ஏழாட்டு பிறகு நான் பேப்பர் ஒன்றாலே ரெண்டு ரெண்டு
அது கிண்டி விடுங்க ஒருக்கா, கிண்டி ஒருக்கா, கிண்டி விடுங்க குமாரி.
ஓ தானே தானே.
குமாரி கிண்டி விடுங்க ஒருக்கா.
நெடுகாலம் துறந்து துறந்து பார்க்க தேவையில்லை.
அப்பா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா உங்களுக்கு என்னமாச்சும் கையில சுடுது.
அது யானி அல்ல.
அது இன்னும் அவிக்க கிடக்கு.
இப்போ வந்து இடையில துறந்து பார்த்து நாங்கள் எப்படி இருக்கண்டு இன்னைக்கு சோறு அவிஞ்சு ஒன்று இருக்குது.
தனி ஜூஸ்
கொஞ்சம் இதை பார்ப்போம் எப்படி வருது. ஓகே, இப்போ பூசணிக்காய் வந்து உள்ளுக்கு வந்து நல்லா அவிஞ்சு கொண்டு வருது.
பூசணிக்காய் இன்னும் ஹீட்டாக ஹீட்டே
அப்போ கொஞ்ச நேரம் இன்னும் விடணும்.
என்ன செய்யணும்னு சொன்னா அதுதான் நல்லா கிண்டி எடுத்துருக்கணும் தோல் அளவுக்கு. நான்
நீங்கள் எரிஞ்சிட்டு
மரவள்ளி ஆ இல்லை,
இல்ல
இதில் மரவள்ளி கிழங்குன்னு ரெண்டு போட்டிருக்கிறோம்.
மரவள்ளி கிழங்கு அவியல. இங்கே அது எங்கட ஊர்ல என்ன மழைக்கார இங்கே அவிஞ்சிருக்கும், இங்கே அவியல, தோலே அவியல.
இப்போ நாங்கள் இப்போ பூசணிக்காய்க்கு மேலே வந்து தம் போட்டிருக்கிறோம் பாருங்க. தணல் நல்லா மேலே போட்டுட்டு சுற்றியும் வந்து தணல் போட்டிருக்கு. பூசணிக்காய் நல்லா உள்ளுக்குள்ளே பிரியாணி வந்து வேக முடியத்தான் நாங்கள் ரெண்டு போகிறோம். இப்போ நாங்கள் இப்போ ஒரு 2 ஹவர்ஸாக வந்து தணல் போட்டு தண்டிக்கிறோம். மேலேயும் பாருங்க நெருப்பு தணல் போட்டிருக்கு, சுற்றி நெருப்பு தணல். பூசணிக்காய்க்குள்ளே பிரியாணி வந்து நல்லா வெந்தோன்று இருக்கிறார்.
மெது மெதுவாக வெந்து இருக்கு.
மற்ற இப்போ என்னென்ன இப்போ
இது ஒரு புதிய முயற்சி. இது வெற்றியாக வந்ததுன்னு சொன்னால் அடுத்த முறை நல்லா செய்யலாம். என்ன
இரட்டி கொண்டு வந்துட்டு தானே.
இனி அடுத்தடுத்த கிழமைக்கு குளிர் இல்லை.
ஆனால் இது வந்து ஒரு இப்போ இப்படி ரெண்டா ஒரு ஃபன் மாதிரி இருக்கும்.
குளிர் குறை அடுத்த கிழமையில குளிர் இல்லை, நல்ல வேலை.
யா, டைம் பாஸ்.
ம்
இனி வேற வரையில யாருக்கு தெரியுமா? அடுத்த கிழமைக்கு நல்ல வேலை.
சமைக்கிறோம் சாப்பிட்ற மட்டும் இல்லாமல் கொஞ்சம் டைம் கூட எடுத்து
ம் யா
இதை சுட்டு பூசணிக்காய்க்குள்ள பிரியாணியை போட்டு சுட்டு சாப்பிட்டு பார்க்கலாம்.
யா யா
கொஞ்சம் வித்தியாசமா.
வெளியில் குளிர் அடிச்சு வந்திருந்தேன், இப்போ நெருப்பு பண்ணுறபடியே நல்ல வெக்கையாக இருக்கு.
முகப்படடியாக புரிஞ்சு இடத்துல இருந்துரும். நாங்கள் சரி அப்போ முத்தா தட்டிக்கல போட்டு எட்டிச்சுப்போம். மணலை போட்டுட்டு வேண்டாம், அந்த தீ குளிக்கிற மாதிரி காவிக்கு நாங்கள் மணலில் போட்டு அதில் கிண்டி போட்டு அப்படியே வைக்கிறேன்.
இதே அளவில் வந்து கொண்டாந்து வைக்க பூசணிக்காய். ஆமாம், அடுத்த முறை உங்களை மட்டும் போட்டு போவோம்.
நீங்கள் இவன் தட்டை இவன் தட்டெல்லாம் வாங்கிட்டான். நீங்கள் தட்டை
ஆ
கட்டி கட்டி வேணாம்ப்பா, இந்த மரத்தூள் போட்டாலப்பா நல்லதுப்பா.
ஓ
நாங்கள் சொல்கிற செட்டப் பிளான் இல்லை.
அப்பா
ஓகே, அப்போ நாங்கள் பூசணிக்காய் வந்து எடுக்க போகிறோம். நல்லா இருண்டுட்டுது, லைட் இல்லையா? அப்போ நாங்கள் வந்து இதில் பூசணிக்காய் வச்சுட்டு வீட்டை மேலே போய் நின்றுனாங்க. அப்படியே தணல் எல்லாம் அப்படியே எனக்கு காற்றுக்கு இப்போ தான் தணல் தெரியுது. பூசணிக்காய் இதுதான். ஓகே, அப்போ நாங்கள் மேலே கொண்டு போயிட்டு அப்படி இருக்குது பூசணிக்காய் உள்ளுக்கு பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லி மேலே போய் பார்ப்போம். எங்க எப்படி இருக்குமென்னு நினைக்கிறீங்க? ஓகே, அப்போ நாங்கள் மேலே போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, இதுதான் பூசணிக்காய்.
மூடி மூடி
ஓகே, அப்போ
மூடிய நாங்கள் தான்
மூடி எத்தனை மூடியா?
மேலே போயிட்டு பார்ப்போம்.
ஐயா ஐயா
அப்படியே தொடர்ந்து வழியில எடுத்து வை, வழியில அப்படியே எடுத்து வை.
இதான் மூடி.
இதுல ஐயப்பா, இதுல ஐயப்பா.
சரியா? பாருங்க பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு சொல்லி சூப்பராக வந்திருக்கு. பூசணிக்காய் அப்படியே வெடிச்சிட்டு பார்த்தீங்களா? பாருங்க, இது நல்லா பூசணிக்காய் வெந்து அப்படியே சோறு வந்து சூப்பராக அமைஞ்சிருக்கு தான்.
கரண்டியில் கிண்டி பாருங்க.
ஓகே, சாப்பிட்றக்க பாப்போம். புதுசாக அந்த என்ன மாதிரி இருக்கு இது? இது சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்குது. சூப்பரா இருக்கு.
செப்பரேட்டாக நாங்கள் போட்டு நாங்கள் துசாந்துக்கும் துக்காக்கும். அப்போ நல்லா இருக்கு. அப்போ நாங்கள் வந்து இப்போ பூசணிக்காய் பிரியாணியை சுவைத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, இப்போ பாருங்க பிரியாணி பாருங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லி நான் டேஸ்ட் பண்ணிட்டு நான் சொல்கிறேன்.
அந்த பூசணிக்காய் முக்கிறது நிறைய
நல்லா இருக்கு.
மணி நல்ல
பூசணிக்காயில புது முயற்சியாக செய்தாங்க. துக்கா துசாந்து நல்லான்னு சொல்லியிருக்காங்க. பூசணிக்காய் பிரியாணியும் சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
வாங்க கோப்பி எடுங்க.
ஓகே.
ஓகே, அதில் பூசணிக்காய் பிரியாணி இது வந்து நார்மலாக போட்டு நாங்கள் இஷ்டாவா. அப்போ ரெண்டையும் ட்ரை பண்ணி எல்லாம் பார்த்துருப்பீங்க. பூசணிக்காயில் நாங்கள் போட்டு கங்கா நேட்டை கேட்டு பார்ப்போம். இந்த சிக்கன் பிரியாணி பூசணிக்காயில் தம் போட்டது எப்படி இருக்குது, மற்ற பிரியாணி எப்படி இருக்குது, ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லி.
ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் சொன்னால்,
இல்ல அவிஞ்சிடுது.
பிரியாணியை பூசணிக்காக டம் போடுறதை விட இது நாங்கள் அந்த நீர்ச்சோறு போட்டோம்னு சொன்னால் இன்னும் நல்லா இருக்கும்.
ஆ
என்ன சொன்னால் பிரியாணி கொஞ்சம் பிரியாணி இந்த டேஸ்ட்டும் பூசணிக்காய் அந்த டேஸ்ட்டும் கொஞ்சம் வித்தியாசம் என்ன, அது நல்லா இருக்கு.
எப்படி இருக்குது?
ஆனால் நல்லா இருக்கு.
வித்தியாசமே இருக்கு.
யா, வித்தியாசமும் நல்லா இருக்கு.
துக்கா எப்படி இருக்கு பிரியாணி?
நல்லா இருக்குது.
துசா?
ராஜபாத்தியம்.
ஓகே, அப்போ நான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து பூசணிக்காயில் தம் போட்ட பிரியாணி. இது வந்து நாங்கள் எக்ஸ்ட்ராவாக சும்மா செய்தாங்க, அதையும் சாப்பிட்டு பார்ப்போம்.
குறைக்குது அது. ஓ.
ஓகே, பூசணிக்காயில் தம் போட்டதும் வந்து நல்லா இருக்கு. அது மற்றதும் வந்து நல்லா இருக்கு. ஆனால் தம் போட்டது பூசணிக்காயில் தம் போட்டது ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. என்ன?
கொஞ்சம் அவியல் சோறு.
யா.
சோறு கொஞ்சம் அவியல்.
சோறு கொஞ்சம் அவியலை. ஆனால் பூசணிக்காயில் அந்த பூசணிக்காய் இனிப்புத்தன்மை இல்லை, பெருசாக இனிக்க இல்லை. பூசணிக்காயில் தம் போட்டு நீங்கள் செய்கிறீங்கன்னா நல்லா உரைப்பு போட்டு செய்யுங்க, நல்லா இருக்கும். ஓகே, அப்போ இதோட நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்வோம். காணொலி பற்றிய கருத்துக்களை காமெண்ட்ஸில் எழுதுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலி சந்திப்போம்.
பாய்.
பாய்.